சங்கீதம் தொண்ணூத்தி நான்கு நீதியை சரி தேவனாகிய கர்த்தாவே நீதியை சரி கட்டுகிற தேவனே பிரகாசியும் பூமியின் நியாயாதிபதியே நீர் எழுந்து பெருமைக்காரருக்கு பதிலளியும் கர்த்தாவே துன்மார்க்கர் எதுவரைக்கும் மகிழ்ந்து துன்மார்க்கர் எதுவரைக்கும் கலிகூர்ந்திருப்பார்கள் எதுவரைக்கும் அக்கிரமக்காரர் யாவரும் வாயாடி கடினமாய் பேசி பெருமை பாராட்டுவார்கள் கர்த்தாவே அவர்கள் உமது ஜனத்தை நொறுக்கி உமது சுதந்திரத்தை ஒடுக்குகிறார்கள் விதவையையும் பரதேசியையும் கொன்று திக்கற்ற பிள்ளைகளை கொலை செய்து கர்த்தர் பாரார் யாக்கோபின் தேவன் கவனியார் என்று சொல்லுகிறார்கள் ஜனத்தில் மிருக குணமுள்ளவர்களை உணர்வடையுங்கள் மூடரே எப்பொழுது புத்திமான்களாவீர்கள் காதை உண்டாக்கினவர் கேளாரோ கண்ணை உருவாக்கினவர் காணாரோ ஜாதிகளை தண்டிக்கிறவர் கடிந்து கொள்ளாரோ மனுஷனுக்கு அறிவை போதிக்கிறவர் அறியாரோ மனுஷனுடைய யோசனைகள் வீணென்று கர்த்தர் அறிந்திருக்கிறார் கர்த்தாவே துன்மார்க்கனுக்கு குழிவெட்டப்படும் வரைக்கும் நீ தீங்கு நாட்களில் அமர்ந்திருக்க பண்ணி சிட்சித்து உம்முடைய வேதத்தை கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியாவான் கர்த்தர் தம்முடைய ஜனத்தை விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார் நியாயம் நீதியினிடமாக திரும்பும் செம்மையான இருதயத்தார் யாவரும் அதை பின்பற்றுவார்கள் துன்மார்க்கருக்கு விரோதமாய் என் பட்சத்தில் எழும்புகிறவன் யார் அக்கிரமக்காரருக்கு விரோதமாய் என் பட்சத்தில் நிற்பவன் யார் கர்த்தர் எனக்கு துணையாயிராவிட்டால் என் ஆத்மா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசம் பண்ணியிருக்கும் என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்மாவை தேற்றுகிறது தீமையை கட்ளையினால் பிறப்பிக்கிற கொடுங்கோலாசனம் உமக்கை சிந்திருக்குமோ அவர்கள் நீதிமானுடைய ஆத்துமாவுக்கு விரோதமாய் கூட்டம் கூடி குற்றமில்லாத இரத்தத்தை குற்றப்படுத்துகிறார்கள் கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பியிருக்கிற கண்மலையுமாயிருக்கிறார் அவர்களுடைய அக்கிரமத்தை அவர்கள் மேல் திருப்பி அவர்களுடைய பொல்லாப்பி நிமித்தம் அவர்களை சங்கரிப்பார் நம்முடைய தேவனாகிய கர்த்தரே அவர்களை சங்கரிப்பார் அமேன் Thank you